Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/9/2025 வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 26ஆம் நாள், சதுர்த்தி திதி இன்று மதியம் 12:46 வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று பகல் 1:58 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான முடிவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. மனசுல வந்து அப்படி இப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்கிற சில இதெல்லாமே அப்படியே ஒரு மாதிரியான தன்னம்பிக்கை இல்லாத அமைப்புகள் எல்லாத்தையுமே அப்படியே தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு எதையும் சாதிக்கலாம்னு ஒரு தைரிய அமைப்போடு இருப்பீங்க. மதிப்பு மரியாதை கூட உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். கடந்த காலத்தில் கடனை இங்கே கொடுக்கல, இங்கே கொடுக்கல, கொஞ்சம் ப்ராமிஸ் பண்ண விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, ஒன்று சொன்னோம் அதை செஞ்சு கொடுக்க முடியல, அந்த இடத்துல பேர் கொஞ்சம் கெட்டு போயிடுச்சு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு ஆஃபீஸர்கிட்டையும் நம்ம சொன்ன மாதிரி நடக்க முடியல, வேலையிலையும் வேற மாதிரிலாம் நம்மளை நினைக்கிறாங்க, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே நம்மளை பற்றி குறைவாக நினைக்கிறாங்களே, நம்ம இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கே நினைக்கக்கூடிய அனைத்து மேஷராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சி உங்களை போல உண்டுமான்னு உங்கள் கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதைலாம் உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்புகளின் மூலமான இன்றைக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்கும். எல்லாருக்கும் நல்ல ஃப்ரெண்டு அமைஞ்சிடுறது இல்லைங்க. அதே நேரத்தில் நல்ல ஃப்ரெண்டு இல்லாதவங்களும் இல்லைங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு அவ மூலமாக ஏதாவது ஒரு நல்ல மேன்மையான ஒரு நல்ல வழிகாட்டுதல் போன்றவைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் பணவரவுகள் வரக்கூடிய நாளாக தாங்க இந்த நாள் இருக்கும். 3, 12ஆம் இடங்கள் இன்னைக்கு தொடர்புல இருக்கு. 3ஆம் அதிபதி இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. தம்பியாலேயோ தங்கையாலேயோ ஏதாவது செலவுகள் இருக்கும். இருந்தாலும் கூட பிறந்தவங்க தானே, நம்ம செய்யாம யார் செய்யறது அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தோஷமா தான் சில செலவுகள் பண்ணுவீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிராவல், பயணங்களின் மூலமாக ஏதாவது ஒரு அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலும் கடைசியில் ஏதாவது ஒரு லாபம் இருக்கும். இவ்வளவு தூரம் இந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் அலையணுமா, இந்த மனுஷனை இவ்வளவு தூரம் தேடி வரணுமா, அல்லது தேவையில்லாமல் சரியான நேரத்தில் ராகு காலத்தில் கிளம்பிட்டோமோ, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் எண்ணங்கள் வரும். இருந்தாலும் சாயந்தரத்துக்கு மேலே பரவாயில்லைங்க, இதனால ஒரு சின்ன நன்மை நடந்தது என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கும். தெற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. சிலருக்கு 35 வயதிற்கு மேற்பட்ட பெண்களின் மூலமான விரயங்களும் இருக்கும். அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய மனைவியாக இருக்கலாம். இந்த மாதிரியான 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களின் மூலமான சில பல விரயங்கள் இருக்கும். ஆக எல்லா ஒரு சூழ்நிலைகளையும் என்னதான் விரயங்கள் இருந்தாலும் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழல்கள்ல இப்போது ரிஷபராசிக்காரர்கள் இல்லை. எந்த ஒரு துறையை தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள். சந்திரன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருந்தாலும் மற்ற கிரகங்கள்லாம் சாதகமான அமைப்புல இருக்கு இல்லையா? எதையும் சாதிக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 11ஆம் இடத்துல அற்புதமான அமைப்புல இருக்கிறார். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாள். எதையும் செய்யலாம் நீங்க இன்னைக்கு அறிமுகமாகிற ஒரு புதிய விஷயம், இன்னைக்கு ஆரம்பிக்கிற ஒரு புதிய விஷயம், மனசுக்குள்ள வரக்கூடிய ஒரு புதிய விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆக எதிலும் ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சக்சஸ் கிடைக்கும் இன்னைக்கு. என்ன சக்சஸ்ன்றதை நீங்கள் அவங்கவுங்க தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் அதை பிரிச்சுக்கலாம். ஒருத்தருக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கும், ஒருத்தருக்கு வேறு விதங்களில் ஒரு ஆஃபீஸ்லேயே சண்டை சச்சரவுகள் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாளராக இருப்பார், ஒரு வியாபாரத்தில் இவர் எதிர்ப்பாக இருப்பார். ஆக எல்லா லெவல்லையும் வெற்றிகள் காணக்கூடிய அமைப்பு அவரவர்களுடைய பிறந்த இடம், தகுதி, இருப்பிடத்திற்கேற்றார் போலவும் உங்களுடைய வயதிற்கேற்றார் போலவும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிறு குற்றங்கள்னு சொல்லப்படக்கூடிய cheque return case, credit card case, இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கே டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு மாதிரியான ரூட்டு காட்டும். இதை இப்படி முடிச்சிடலாம், அப்படி முடிச்சிடலாம், நமக்கு சாதகமாக ஒரு வாய்ப்பு வருது, இதை இப்படியே விட்டு கொடுக்காம அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரியாக எதையும் திருப்திகரமாக ஒரு வெற்றிகரமாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. உண்மையிலேயே யோகங்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 10ஆம் இடத்துல கேந்திரத்துல வலிமையாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. பெருங்கேந்திரம்னு சொல்லுவோம். இந்த கேந்திர அமைப்புகள்ல பெரிய அளவுல உண்மையிலேயே 3, 6, 7, 10, 11ஆம் இடங்கள்ல சந்திரன் வந்து வலிய நல்ல பலன்களை செய்வார். அவருடைய ஒளித்தன்மைக்கு ஏற்றார் போல இன்னைக்கு அர்த்த சந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய பாதி ஒளி பொருந்திய சந்திரனாக அவர் இருக்கின்ற காரணத்தினால் தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த 3 வருடங்களாக எதுவுமே சரியில்லாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இப்போது எல்லாம் நன்றாக இருக்கும், நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உணர்வுகள் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் வரக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை போயிருச்சு, தொழில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமா? நல்லா பண்ணலாம். பதவி உயர்வு வேலையிலே கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. மாதமான ஒரு வருமானம் நிரந்தரமா இல்லைங்க, ஏற்ற இறக்கமா இருக்குதுங்க. இந்த மாசம் 1000 கிடைக்குது, போன மாசம் 500 தான் கிடைச்சது, அடுத்த மாசம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. இந்த மாதிரியான ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடிய வருமான அமைப்புகள் மாதமானால் நிரந்தரமாக இது கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வழிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இப்போது பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
அப்பாவை பற்றிய நினைவுகள் மனசுல அலபோதக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. அப்பா இருந்திருந்தாங்கன்னா இப்ப இந்தந்த மாதிரியான விஷயங்களை இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு கைட் பண்ணியிருப்பாங்களே, என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சிந்தனை, அல்லது தூரத்தில் இருக்கக்கூடிய அப்பா வந்து என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, அல்லது இருக்கிற இடத்துல சங்கடம் ஏதாவது இருந்து நம்மகிட்ட சொல்லாம மறைக்கிறாங்களா என்கின்ற மாதிரியாக அப்பாவின் மீது ஒரு உரிமை இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு டக்குன்னு போய் அப்பாவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமேன்ற எண்ணங்களும் கண்டிப்பாக வரும். அது நன்றாக அப்படியே செய்யக்கூடிய அமைப்புகளையும் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் இப்போது அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்திற்கு திரும்பி வந்து விடலாம், உழைத்தது போதும், சம்பாதித்தது போதும், சொந்த ஊர்ல பெற்றோர்கள் மத்தியில பெற்றோர்களுக்கு பக்கத்திலே இருக்கலாம் என்கின்ற எண்ணங்கள் வந்து அதற்கான அனுமதிகள் அதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அவர் அர்த்த சந்திரனாக இருந்தாலும் கூட தேய்பிறை அமைப்பில் இருப்பதால் இன்றைக்கு தொழில் ரீதியிலான சில பல கஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். யாரையும் நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு பணத்தை அவருக்கு கொடுக்கறது இவருக்கு கொடுக்கறது, பணத்தை கொடுத்து விடுறது போன்ற அமைப்புகளில் நம்மளே யாரையும் நம்பாம ஒரு ஏடிஎம்முக்கு போகிறோம், பேங்குக்கு போகிறோம், எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல்களை நம்ப தேவையில்லாத அமைப்பு, பேராசை போடக்கூடிய தூண்டில்கள், இதை இப்போ கொடுங்க, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு அடுத்த மாசமே 2 லட்சமா மாறிடும், இந்த மாதிரியான விஷயங்களில் போய் சிக்கி கொள்ளாமல் இருக்கக்கூடிய விழிப்புணர்வுகள் தேவைப்படக்கூடிய ஒரு சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். பெரியவர்களுக்கு கூட இன்றைக்கு செல்போனை மறந்துட்டு அப்படி இப்படி வர்றது, பொது பயணங்களின் போது யார்ட்டையாவது பேச்சு கொடுக்கறது, தேவையில்லாமல் ஒரு வார்த்தை வீண் வார்த்தையாக அப்படியே மாறுவது என்பது போன்ற எல்லா நிலைகள்லையும் கட்டுப்பாட்டோடு முக்கியமாக பணம் சார்ந்த புரிதலோடு இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனைவி வழி நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். மச்சாமாரு அல்லது மாமா போன்றவர்கள் ஏதாவது உதவி பண்ண மாட்டாங்களா, நல்ல வசதியாக தானே இருக்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரியான நல்ல ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன்னு எனக்கு ஹெல்ப் பண்ணலாமே என்கின்ற மாதிரியாக மனைவி வழியில ஏதேனும் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு கேட்காமலேயே உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, கல்யாணம் ஆனவங்களுக்கு இப்படி இருக்கும், கல்யாணம் ஆகாத எங்களை மாதிரி ஆட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களின் மூலமாக உறவுகளின் மூலமாக ஏதேனும் ஒரு சிறிய உதவினாலும் கூட அது ஒரு பெரிய உதவியாக தெரியக்கூடிய அளவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில நண்பர்கள் ஒருத்தர் 2 பேர் 3 பேர் நீங்களே சேர்ந்து இந்த தொழிலை இப்படி பண்ணலாமா இதை இப்படி பண்ணலாமான்னு பணம் சார்ந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் முன்னேற்றமான நாளான இன்றைக்குங்க.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் அமர்ந்திருக்கிற வீடு ரொம்ப பெரிய சிறப்பான ஒரு நல்ல வீடு. பாக்கியத்திற்காக கடன் வாங்கினாலும் கூட இன்றைக்கு தேவைப்படுகின்ற கடனாக இருக்கக்கூடிய அமைப்பு. வீடு வாங்குறதுக்கோ ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ அல்லது ஏதேனும் ஒரு வீட்டிற்கு பொருள் வாங்குவதற்கான ஒரு உபயோகமான வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒரு சிறப்பான வேலை கிடைக்கும். ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வேலை போயிடுச்சுங்க, அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு இன்டர்வியூ கூட வரமாட்டேங்குதுங்க என்கின்ற மாதிரியாக இருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே டக்குன்னு ஒரு வேலைக்கான இது இன்டர்வியூ வந்தது, அப்போவே செலக்ட்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலைங்கன்ற மாதிரியான வேலை மாற்ற அமைப்புகள் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோருக்கு அந்த வியாபாரத்தை டெவலப் பண்றதுக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்புகள். கடன்கள் அமைஞ்சாலும் பரவாயில்ல, அதனால நல்ல வருமானம் வந்தது, அதை வச்சு அந்த கடனையும் அடைச்சிட்டு வியாபாரமும் டெவலப் ஆச்சுன்றதை ஒரு பெருமையாக சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் அதிகம் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் பாவகத்தில் இன்றைக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். அட்டமாதிபதியாகி அவர் 5ஆம் இடத்துல இருக்கிறது எதிர்பாராத நன்மைகள் எதையாவது நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அது வேற மாதிரியாக முடிஞ்சு கடைசியில நல்லதா முடியக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒருத்தரை போய் பார்க்கறதுக்கு பதிலாக அவர் இல்லாம இன்னொருத்தர் இருந்தாரு, ஆனா அவரை விட இவர் நல்லா அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டாருன்ற மாதிரியாக. நான் அண்ணனை பார்க்க போனேன், அண்ணன் இருக்கிற இடத்துல தம்பி தான் இருந்தாரு, தம்பிக்கு நமக்கு ஆகாதுன்னு நினைச்சேன், இருந்தாலும் வாங்க என்னங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. அண்ணனுக்காக இதை பார்க்க வந்தேன், பரவாயில்லைங்க நானே செஞ்சு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்ய மாட்டார்னு நினைச்சவரே செஞ்சு கொடுத்துட்டாருன்ற மாதிரியான இன்ப அதிர்ச்சியாக சில திருப்புமுனை நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு பிள்ளைங்களை தனியாக அனுப்பலாம், பாம்பேக்கு அனுப்பலாம், ஹைதராபாத்துக்கு அனுப்பலாம், ஃபாரினுக்கு அனுப்பலாம், பரவாயில்ல பிள்ளைங்க பிழைச்சி வரட்டுமே, ஒரு நிலையில சிறகு முளைச்சிருச்சுன்னா பறந்து தானே ஆகணும் என்கின்ற மாதிரியாக சுப பிரிவுகளுக்கு அச்சாரம் போடக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியின் பெயரில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த குறைகள் விலகும். ஊர்ல வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், பாதியிலே பணம் இல்லாமல் நிறுத்தி வச்சிருக்கிறேன், அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே ஒரு வெள்ளங்க வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்காரர் என் இடம் ஒரு அடி வந்துருச்சு அரை அடி வந்துருச்சுன்றாரு, அல்லது இந்த இடத்துல இப்படிப்பட்ட இது பட்டா வாங்கலை, அது வாங்கலை, இது வாங்கலை, பெர்மிஷன் வாங்கலை, இந்த மாதிரியாக வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் நிறுத்தி இருப்பவர்களுக்கு வீட்டை மீண்டும் தொடரக்கூடிய அனுமதிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த 3-4 வருஷமாகவே அல்லது 5 வருஷமாகவே சரியான பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால வீடு வாங்குறதை பற்றி யோசனையே பண்ணாமல் இருந்தேன். இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஃப்ளாட்டு வாங்கிடலாமான்னு யோசனை பண்ணுறேன். இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய செயல் அப்படியே கண்டிப்பாக ஒரு 6 மாதத்திற்குள் நல்ல விதமாக முடிந்து வீட்டிற்குள்ளேயே குடிபோகக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது.
மகர ராசிக்காரர்களுக்கு சோதனைகளே இல்லாத நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புத மாற்றங்கள் நிறைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். சிலருக்கு தன்னம்பிக்கை உணர்வுகள், தைரிய உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமான்ற குழப்பங்கள்லாம் அன்னைக்கு டக்கு டக்குன்னு தீரும். பரவாயில்லைங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இதை செஞ்சு பார்க்கலாம். கஷ்டம்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 3-4 மாசமா ஏதோ நல்லது நமக்கும் நடக்கிற மாதிரி தானே தெரியுது. 3 வருஷமா நம்ம சுத்தமா நல்லா இல்லை, இந்த 3 மாசமா ஏதோ ஒன்று இழுத்துக்க பறிச்சுக்கன்னு வந்துகிட்டு தான் இருக்கு. செய்து பார்க்கலாம் என்கின்ற அதீத தன்னம்பிக்கை வரக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய அமைப்போல சில பேர் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு புதுசாக ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் ஆகிறார்னு வைங்க, அவர் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவராகவே இருப்பார். அல்லது சில பேருக்கு வேற மாதிரி நடக்கும். ஏற்கனவே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தவர் டச்சு விட்டு போய் திடீர்னு வழியில பார்த்தேன், என்னங்க எப்படி இருக்கிறீங்க, எது இருக்கிறீங்க, ஏன் இவ்வளவு நாளாக பேசிக்கல என்கின்ற மாதிரியாக மீண்டும் ஒரு தொடர்பு இணையக்கூடிய அமைப்புகள், அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் என கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 5 குடைய சந்திரன் 2ஆம் இடத்திலிருந்து பிள்ளைகளின் மூலமான பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்துல எல்லாம் பிள்ளையுடைய படிப்புக்கு, வேலைக்கு எல்லாத்துக்கும் நானே இங்கிருந்து உழைச்சி உழைச்சி அனுப்புனது போக, இன்றைக்கு பிள்ளை என்ன காப்பாத்துறேன், அப்பா உங்களுக்கு அனுப்புறேன், அம்மா உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட இருந்து வருமானம் வர ஆரம்பிக்குதே என்கின்ற ஒரு சந்தோஷ பூரிப்புகள் பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஒரு மாதிரி ஃபெயிலியர் ஆகி போச்சுங்க, கோர்ட்டு கேட்டுன்னு போயிட்டு ஒரு மாதிரி ஆகி போச்சு. செகண்ட் மேரேஜ் பண்ணலாமான்றதுல கொஞ்சம் யோசனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாழ்க்கை ஏன் நமக்கு இவ்வளவு சிக்கலாக இருக்குது, ஆண்டவன் ஏன் நம்மளை இப்படிலாம் சோதிக்கிறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கவலைப்படாதீங்க. நல்ல ரெண்டாவது வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதற்கான அறிமுகங்கள், அதற்கான மனோதைரியம் போன்றவைகள் இப்போது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றமுள்ள நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பேசி பிழைப்பவர்கள்னு அடிக்கடி நான் சொல்லக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை கொண்டவர்கள், வழக்கறிஞர் துறை, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய சட்டத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயருடைய ஒரு வித்தியாசமான கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, தசாபுக்தி என்றால் என்ன, அதனுடைய பயன் என்ன ஐயா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக Sun Life தொலைக்காட்சி விளக்கத்தில் நம்ம ஏகப்பட்ட தடவைகள் இந்த தசாபுக்தியை பற்றி பேசியிருந்தாலும் கூட அந்த தசாபுக்தி என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக இந்த மாதிரியாக ஒரு ஜோதிட ஆர்வலருக்கு மிகப்பெரிய அளவில் சந்தேகம் வரக்கூடிய நல்ல நம்முடைய விளக்க பகுதி அமைஞ்சிருக்கிறது என்பது தாங்க உண்மை. இந்த தசாபுக்திகள் என்பது நம்முடைய வாழ்க்கையை சம்பவங்களாக மாத கணக்கில், வார கணக்கில், ஆண்டு கணக்கில் பிரித்து சொல்லக்கூடிய ஒன்று தான் ஜோதிடத்தில்.
உண்மையில் இந்த தசாபுக்தி என்பதுதான் இந்திய ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மாண்பாக உலக ஜோதிடம் எல்லாவற்றிலும் உள்ள அத்தனை அமைப்புகளையும் இந்திய ஜோதிடத்தை வித்தியாசப்படுத்தி காட்டக்கூடிய ஒன்றுங்க. உலகத்துல எல்லா நாடுகள்லையும் ஜோதிட முறைகள் இருக்கு. ஆனா இந்திய ஜோதிடம் தனித்துவமானதுன்றதை பெரிய லெவல்ல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. சைனால இருக்கு, மேற்கு நாடுகள்ல இருக்கு, அந்தந்த நாடுகள்ல அவரவர்களுடைய ஒரு இது அமைப்பிற்கேற்ப ஜோதிடம் இருக்கின்ற நிலைமையில எல்லா ஜோதிட முறைகள்லையும் ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தை இதை படிக்கும், இப்படி கல்யாணம் பண்ணிக்கும், அந்த குழந்தைக்கு இப்படி குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தை வாழ்க்கையில் இப்படி நல்லா இருக்கும் அல்லது கஷ்டப்படும், இந்த தொழில் பண்ணும், இத்தனை வயதுல இந்த குழந்தைக்கு அந்திம காலம் இருக்கும் என்று ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்தே அதனுடைய வாழ்க்கை சம்பவங்களை பகுதி பகுதியாக பிரித்து சொல்வதற்கு பெயர் தாங்க தசாபுக்தி. இந்த தசாபுக்தி இந்திய ஜோதிடத்தினுடைய மிகப்பெரிய மாண்புங்க. ஏன்னு சொன்னா இந்திய ஜோதிடத்தை தவிர்த்து வேற எதுலையுமே அந்த தசாபுக்தி அமைப்புகள் இல்லைங்க. மேற்கத்திய ஜோதிடமாக இருக்கட்டும், சீன ஜோதிடமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே ஆண்டு கணக்கில் தான் பலன்கள் சொல்லப்படுகிறது. ஆண்டின் பிறப்பென்று இந்த வருஷம் நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வாங்க பார்ப்போம்னு வாங்க. ஆனா ஆரம்ப காலத்திலிருந்தே குழந்தையாக இருக்கும் பொழுதே இந்த குழந்தை பெரியாளாகி முதிய வயதில் என்ன செய்யும் என்பதை ஓரளவிற்கு அனுபவம் உள்ள ஜோதிடரால் கணிக்கக்கூடிய விதிகளை கொண்டதுதாங்க நம்முடைய பராசர ஜோதிடம் என்று சொல்லப்படக்கூடிய மேன்மையான வேத ஜோதிடமான இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திங்க. தசாபுக்தி தான் மற்ற நாடுகளுடைய ஜோதிடத்தையும் இந்திய ஜோதிடத்தையும் வேறுபடுத்தி காட்டுதுங்க. தசாபுக்தி என்றால் என்னன்ற நேருடைய கேள்விக்கு, தசாபுக்தி என்பது ஒரு மனிதனை 120 வருட ஆயுள் கொண்டவனாக பிரித்து பிரித்து அப்படியே காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. உண்மையிலே ஒரு மனுஷன் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும் என்று இந்திய வேத ஜோதிடம் சொல்லுகிறது. கிட்டத்தட்ட விஞ்ஞானமும் அதை தாங்க நிரூபிக்குது. நீங்க பிறந்ததிலிருந்து எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தசாபுக்தியின் அடிப்படையில் செய்யும், என்ன தசாக்கள் வருகின்றன, 9 கிரகங்களுக்கும் 120 வருடங்களை சமமற்ற பங்குகளாக பிரித்து கொடுக்கப்பட்டிருப்பதுதான் தசாபுக்தி. சூரியனுக்கு 6 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம், ராகுக்கு 18 வருஷம், குருவுக்கு 16 வருஷம், செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் 7 வருஷம். இந்த மாதிரியாக 9 கிரகங்களுக்கும் 120 வருடங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டு அந்த 120 வருடங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகள், தசாவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகளை புக்திகளாக 9 9 9 என்று அப்படியே சமமற்ற பங்குகளாக பிரித்து கொண்டே போவது தாங்க தசாபுக்தி. இதன் மூலமாக இது எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு தோராயமாக 21,600 முறை சுவாசிக்கிறான் என்பது ஜோதிடப்படி சொல்லப்படுகின்ற ஒன்று. இது விஞ்ஞானத்திலே நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. நம்முடைய சுவாசம் ஒரு நொடிக்கு உள்பட்டிருக்கின்ற இந்த சுவாசம் 21,600 முறை இந்த ஒரு மனிதன் சுவாசிக்கின்ற ஒரு சுவாசத்தை பல்கி பெருக்கி தான் இந்த தசாபுக்தி அடுக்குகளாக பராசர மகரிஷி சில நிலைகளை நமக்கு சொல்லியிருக்கிறாருங்க. இந்த தசாபுக்தி அமைப்புகளை வைத்து ஒரு மனிதனுக்கு எப்போது சாதகமானது நடக்கும், எப்போது பாதகமானது நடக்கும், அவனுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி இருக்கும், எங்கே எப்படி செயல்படுவார் என்பதை வெகு துல்லியமாக கண்டிப்பாக சொல்ல முடியும் என்பது தாங்க இந்திய ஜோதிடத்தினுடைய சிறப்புங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.